கூவனமல்ல வந்து விட்டோம். ஆனால் சுட்டு முட்டும் பார்த்தால் வெறும் செம்மண்ணாக தெரிகிறது.
பாட்டு மட்டும் தனியாக வச்சு
இந்த கூவனாம்பள்ளத்தில் தண்ணீர் மிக அற்புதமாக இருக்கிறது.
இதை யாரும்
நான் தண்ணீர் சாப்பிட்டு வருவதை உங்கள் காவல் பலமாக இருக்க வேண்டும். அப்பா வீரபாகு பலமாக இருக்க.
இதான் பகவானாக பார்க்கிறேன்
ஆடிக்கிங்களா?
சங்கமண்டி எட்டு ஜலமல்லினா சங்கரு மங்கு
சங்க மடியிட்டு தலமலினா தகரு மங்க.
சங்கமண்டி எட்டு ஜலமல்லினா சங்கரு மங்கு
சங்க மடியிட்டு தலமலினா தகரு மங்க.
சங்க வருஜாதம் தங்கோடித்தா குமரவே சங்க
சங்க வரிஜாலம் தங்கோடி குமரவே சங்க.
சங்க வருஜாதம் தங்கோடித்தா குமரவே சங்க.
சங்க வரிஜாலம் தங்கோடி குமரவே சங்க.
மாய வளை தந்தை வில்வாழைத்தான் மாயவரங்க.
மாயா வளை தந்த வில்வாரை தாமயவரங்க.
மாய வளை தந்தை வில்வாழைத்தான் மாயவரங்க.
மாயா வளை தந்த வில்வாரை தாமயவரங்க.
சங்க மருகோரு பானமிட்டார் கிருஷ்ணமூர்த்தி.
சங்க மருகோரு வாழவிட்டார் கிருஷ்ணமூர்த்தி.
சங்கர் மருகோரு பானமிட்டார் கிருஷ்ணமூர்த்தி.
சங்க மருகோரு வாழவிட்டார் கிருஷ்ணமூர்த்தி.
நான் தண்ணீர் சாப்பிட்டுக் கொண்டு இருக்கும் பொழுது யாரோ ஒரு பாதகன் என் மேல் அம்பு விடுறான். யார் என்று பார்த்து வர வேண்டும். பாதுகாப்பாக பார்த்து வர வேண்டும்.
நீங்கள் தெரிவித்த பிரகாரமாக நான்கு திசையிலும் சுற்றி பார்த்தேன்.
ஆ ஆ
எவரும் என் கண்களுக்கு தென்படவில்லை சொன்னாரே.
வீரபாகு, அப்படி என்றால் எனக்கு என்ன தண்ணீர் தாகம் தீரவில்லை. நான் மறுமுறையும் தண்ணீர் சாப்பிட்டு வருகிறேன். உங்கள் காவல் பதனமா இருக்க வேண்டும் அப்பா வீரபாகு, பதனமா இருக்க வேண்டும்.
இதோ பகவானாக பார்த்தேன் சொன்னாரே.
சங்கர் மருகால் வருவாரம்மா சங்கரு மங்கே
சங்க மருகாலோரு தரமா சங்கரே மங்க.
சங்கர் மருகால் வருவாரம்மா சங்கரு மங்கே
சங்க மருகாலோரு தரமா சங்கரே மங்க.
சங்கர் வருகாதம் தாங்கோடித்தார் குமரவேல் சங்க
சங்க வருஜாலம் தங்கோடி குமரவே சங்க.
சங்கர் வருகாதம் தாங்கோடித்தார் குமரவேல் சங்க.
சங்க வருஜாலம் தங்கோடி குமரவே சங்க.
மாய சங்கரும்பை வில்வாழைத்தான் மாயவரங்க.
மாயா சங்கருமாவில் வாழைத்தாமயவரங்க.
மாய சங்கரும்பை வில்வாழைத்தான் மாயவரங்க
மாயா சங்கருமாவில் வாழைத்தா மயவரங்க.
சங்க செவனிக்கோரு மானவிட்டான் கிருஷ்ணமூர்த்தி.
சங்கா செவடிக்காரு வாழமிட்டா சமோதேன்.
சங்க செவனிக்கோரு பானமிட்டான் கிருஷ்ணமூர்த்தி.
சங்கா செவடிக்காரு வாழமிட்டா சமோதேன்.
அட்டா வீரபாகு.
சாமி சின்னாரே.
நான் மறுமுறையும் தண்ணீர் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது யாரோ ஒரு பாதகன் அம்பு விட்டுள்ளார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனுடைய அம்பு யாரும் என்று எடுத்துப்பார் அப்பா வீரபாகு, எடுத்துப்பார்.
இதோ பார்க்கிறேன் சின்னாரே.
அட வீரபாகு.
சாமி சின்னாரே, நீங்கள் தெரிந்த பிரகாரமாக அந்த அம்பை ஆராய்ந்து பார்த்ததில் அந்த அம்பில் மூன்று ராமங்கள் போட்டிருப்பதால் இது மிஸ்டர் மாயவம் போல் தெரிகிறது சின்னாரே.
ஆ ஆ ஆ ஆ ஆ கிருஷ்ணனா போடிப்பையன் அந்த இடச்சி வீட்டில் ஓர் பெண்ணை தேடி மத்தால் அடிப்பட்ட மடைகளை என் மேல் அம்பு விட்டு விட்டது.
ஆமாம் சின்னாரே. ஆ ஆ ஆ ஆமாம் சின்னாரே.
என் மேல் நேருக்கு நேர் அம்பு விட்டு விட்டிருந்தான்.
ஆ
கூட பிறந்த குமரி ரெண்டு வாருக்கு பலி கொடுத்திருப்பேன்.
ஆ ஆ
இருந்தாலும் தாயார் பெரிய நச்சிக்காக நான் மன்னித்து விடுகிறேன்.
ஆ ஆ சாமி சின்னாரே.
வீரபாகு, ஏங்க நேருக்கு நேர் அம்பு விட்டு விட்டிருந்தாய், என் கூட பிறந்த குமரி ரெண்டு வாருக்கு பலி கொடுத்திருப்பேன்.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் என தாயார் தாமரை பெரிய நச்சிக்காக மன்னித்து விடுகிறேன்.
ஆ ஆ சாமி சின்னாரே.
வீரபாகு, எனக்குன்னு தண்ணீர் தாகம் தீரவில்லை.
ஆ ஆ ஆ
நான் மீண்டும் தண்ணீர் சாப்பிட்டு வருகிறேன். உங்கள் காவல் பதமா இருக்க வேண்டும் அப்பா வீரபாகு, பதமா இருக்க வேண்டும்.
அப்படியே பார்த்து சின்னாரே.
சங்கர் முக்காலு மூன்று தாரா சங்கரு மங்க
சங்கா முக்கால மூன்று தாரம் சங்கரு மங்க.
சங்கர் முக்காலு மூன்று தாரா சங்கரு மங்க
சங்கா முக்கால மூன்று தாரம் சங்கரு மங்க.
சங்கர் வாரிஜாதம் தான் மூடித்தார் குமரவேல் சங்கர்
சங்கா வரிஜாலம் தங்கூடி குமரவே சங்கம்.
சங்கர் வாரிஜாதம் தான் மூடித்தார் குமரவேல் சங்கர்
சங்கா வரிஜாலம் தங்கூடி குமரவே சங்கம். ஓ
மூன்று தாரா சங்கரு மங்க
சங்கா முக்கால மூன்று தாரா சங்கர மங்க.
சங்கர் மொழிஜாலம் தான் மூடித்தார் குமரவேல் சங்கர்
சங்கா முழுஜாலம் தங்கூடி குமரவே சங்கம்.
அந்த பரமனார்
இங்க வர படுவா போட போறாங்க.
பட்சமான உணர்ந்து கேட்டு
என்னடா நீ என்ன செய்றீங்க? சரி பாத்துங்க.
மூன்று தாரா
சங்க முக்கால மூன்று தாரா சகர மங்க
சங்கர் முக்கால மூன்று தாரா சங்கர் மங்க
சங்க முக்கால மூன்று தாரா சகர மங்க
சங்கர் முண்டு ஜாலம் தாங்கோடித்தார் குமரவேல் சங்கர்
சங்க முண்டு ஜாலம் தாங்கோடி குமரவ சங்க
சங்கர் முண்டு ஜாலம் தாங்கோடித்தார் குமரவேல் சங்கர்.
சங்க முண்டு ஜாலம் தாங்கோடி குமரவ சங்க
அந்த பரமனார் உரைத்த வார்த்தை இந்த பச்சமான் உணர்ந்து கேட்டு, அந்த பரமனார் உரைத்த வார்த்தை இந்த பச்சமான் உணர்ந்து கேட்டு புறமினோ வளைத்தண்டை வில்லாய் வளைத்து மல்லிகை போய் கரமாய் தொடுத்து சங்கர் மார்புக்கு ஒரு பானம் விட்டாரே.
ஆ ஆ ஆ ஆ
விட்டாரே.
தொடுத்ததோ பானம் எல்லாம் தொடுகன போல சீரி, தொடுத்ததோ பானம் எல்லாம் தொடுகன போல சீரி, பட்டது சங்கர் மார்பில் வாய்ந்துமே தட்டருவியோட கட்டழகான தம்பி சங்கர் கைவசமாக பற்றி கொண்ட வீரபாகு, இந்த பாதகம் விட்ட பின்னா எனக்கு ஒரு மயக்கமாய் வருகிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான்
ஐயோ பரமேஸ்வரா,
ஆ ஆ
வீரபாகு,
சாஸ்திர
நான் என்ன இது என்ன செய்யணும் எனக்கு தாண்டவர்.
ஐயோ என்ன செய்வேன் ஏது செய்வேன் சாமி என்னை வாழ தங்காண்டவரே.
ஐயோ என்ன செய்வேது செய்வே சுவாமியே வாழ தாண்டவரே.
ஐயோ
ஐயோ நேற்று விரிவிரித்து உங்களுக்கு வேறு மேனியாகுதையா.
ஐயோ காங்க கஞ்சத்தான் நடந்து எனக்கு
ஐயோ தாங்க கஞ்சத்தான் கலந்து உனக்கு கரைகள் மிகலாகுதையா.
நானும் பெரியாண்டிற்கு கேட்கும் பாடி நானும் பேர் மோரத்தும் அடிப்பேன் ஐயா.
ஐயோ பெரியாண்டவருக்கு கேட்கும் பாடி நானும் பெருமானுக்கு அளிப்பேன் ஐயா.
ஐயா சத்தி அம்மு கேட்கும் பாடி நானும் ஐயோ செய்யும் அடிப்பேன் ஐயா.
ஐயோ தப்பி அம்மு கேட்கும்பாடி நானும் தவிர கையில் அடிப்பேன் ஐயா.
சாசனானவரே,
ஆ
வீரபாகு,
உங்கள் வீடு பிரிந்தோடம் போய் தெரிகிறது.
ஆ
ஆ
சத்தியம் சென்ற பொன்னர் காது கேட்கும்படியாக
ஆ
ஆ
என்னுடைய ஐங்கில காசு பட்டத்தை ஒத்த பரிசு எடுத்து ஒத்த பரிசு எடுத்து அடிச்சு நாடக.
ஆ ஆ
வீரபாகு,
சாசனானவரே,
ஆ
நேர வேலையில் அந்த சண்டாள தட்டானுக்காக நமது அன்னார் அவர்கள் அந்த வெள்ளாங்குளத்தூரில் சத்தியம் செய்து கொண்டிருப்பார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நீங்க அடிக்கக்கூடிய ஒத்த பரையாசையானது அவர் காதில் கேட்டால் அவர் செய்யக்கூடிய சத்தியமாகப்பட்டது பொய்யாகி போய்விடும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆதலால் என்மேல் வந்த அம்பு எங்கிருந்து வந்ததோ என்று நான் சென்று ஆராய்ந்து பார்த்து வரும் வரை நீங்கள் பதனமாய் இருக்க வேண்டும் அப்பா வீரபாகு, பதனமாய் இருக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ இதோ பதமாக பார்த்துருச்சானவே.
இந்த பிரகாரமாக அதனுடைய
ஆ
ஆ ஆ
வீரபோகனிடம் நீங்கள் தமிழரசை எழுப்ப வேண்டாம் என்று ஆணையிட்டு விட்டு அந்த சங்கரானவர் அவர் மேல் விட்ட அம்பு எங்கிருந்து வந்தது என்று சென்று ஆராய்ந்து பார்க்கிற விதம் காண்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ காண்க.
அன்றுகான வந்தவளே சங்கரு மங்க
அங்க அண்டுகான வந்தவளே சகரமங்க
சங்க ஆராய்ந்து பார்த்தாலுற்றார் குமரவே சங்க
அங்காரது பத்தாலுட்டா குமரவே தங்க
சங்கர் ஆராய்ந்து பார்த்தாலுற்றார் குமரவே சங்க
சங்காரது பத்தாலுட்டா குமரவே தங்க
சங்கர் வன்னி மரம் தண்ணிலையா அமர்ந்திருந்த வேடனையா
தங்க வண்டி மாற மரபிருந்த அமர்ந்திருந்த வரணையா
ஏண்டா திருடானியோ எது போர்கள் செய்யமால
ஐயாடா திருடனியா எத்து போர்கள் செய்யமால
மனதிருந்து அம்பு தொட்டாய் வஞ்சகமா என்னுயிர
அமர்ந்திருந்த அம்புதொட்டா வச்சகமா எண்ணுகிற
மறக்கவேதான் நீ பிறந்தாய் ஏண்டா திருடானியா
அவர்கள் தனி பிறந்தாயடா திருடனியா
எட்டியோ பாதி சீடமே சாய்ந்த பீல மரமா
எட்டியவே வீசிடவே சட்டா பிறமரமே
அங்கிருந்த வேடனவன் அவசம் என்று உடலுற்றான்.
அங்கிருந்த உடலுற்றான்.
ஆ.